அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது ஒரு மாட்டு பண்ணைக்கான லோன் வந்து சப்சிடியோட எவ்வளோ நாள் ஆணுச்சு அப்படிங்கிறத தான் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இப்போ கொஞ்ச நாள் வீடியோஸ் எல்லாமே போடாமல் இருந்தோம். இனிமேல் வந்து ரெகுலராக வரும். ஸோ இனிமேல் வந்து ஒரு ஒரு ஸ்கீமை பற்றியும் வந்து ரெகுலராக வந்து ஷார்ட்ஸாக கொடுக்கலான்ட்டு இருக்கோம். உங்களுக்கு இந்த சப்சிடி சம்மந்தமாக புக்ஸு அந்த மாதிரி வேணும், இல்லை சப்சிடி இல்லாமல் லோன் மட்டும் வேணும்னாலும் நம்ம வந்து அப்ரோச் பண்ணலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஃபஸ்ட்டு வந்து சிபில் ப்ராப்ளத்தை இருக்கான்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்த ஸ்டெப் போகும். ஸோ இப்போ இந்த வீடியோவில் எப்படி எவ்வளோ நாள் ஆணுச்சு அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இவங்க வந்து ஒரு அஞ்சு லட்சம் வந்து மாட்டு பண்ணைக்கான ப்ராஜெக்ட்டு. ஸோ இவங்களுக்கு பாருங்கள், ஒன்று மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து ஆன்லைனில், அதாவது டிக்கில் இருந்து ஃபார்வர்ட் ஆகி பேங்க்குக்கு வந்து போயிருக்குது. இப்போ மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுனா இவங்க வந்து ஒரு பிப்ரவரி பதினஞ்சில் நம்மளுக்குள்ளே என்ட்ரி ஆனாங்கன்னு வைங்களேன். அப்புறம் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் போட்டு ஆன்லைனில் ஏற்றி அப்புறம் இவங்களுக்கு இன்டர்வியூ நடந்து அது எல்லாம் ப்ராசஸ்லாம் முடிஞ்சு பதினஞ்சு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உள்ளே வந்தாங்க. ஒன்று மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து அவங்களுக்கு ஃபார்வர்ட் ஆகிருக்கு. அதாவது கோயம்புத்தூர் டிக்கில் இருந்து பேங்குக்கு, கனரா பேங்குக்கு வந்து ஃபார்வர்ட் ஆகிருக்கு. சரிங்களா? அதுக்கப்புறம் அவங்களுக்கு லோன் வந்து எப்போ சாங்ஷன் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். ஏன்னா இது வந்து அடமானம் இல்லாத கடன். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் சீக்கிரம் பண்ணிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சாங்ஷன் ஆனிச்சு. அதுக்கப்புறம் வந்து இடிபின்னு ஒரு ட்ரைனிங் முடிப்பாங்க. அந்த ட்ரைனிங் பாருங்கள், உங்களுக்கு வந்து நாலாவது மாதம் இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது ஏப்ரல் மாதம் வந்து அந்த ட்ரைனிங் வந்து அவங்க முடிச்சிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் லோனை எப்போ ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ட்ரைனிங் முடித்ததுக்கப்புறம் வந்து லோனை வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அந்த ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த ப்ராசஸ் ஒன்று. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு ஏப்ரல் மாதம் அவங்களுக்கு வந்து ப்ராசஸ் எல்லாமே முடியுது. அதுக்கப்புறம் அவங்க பணத்தை எல்லாம் வாங்கி லோன் எல்லாம் வாங்க கட்டி முடிச்சு கட்டிகிட்டு இருக்காங்க. இடையில வந்து ஒரு பேனர் மாதிரி நம்ம கொடுப்போம். அதை வந்து அந்த கேண்டிடேட் நிற்க வச்சு ஃபோட்டோ எடுத்து அதை வந்து பேங்க் மூலயமா ஆன்லைனில் ஏற்றணும். சரிங்களா? ஸோ இது எல்லாமே ப்ராசஸ் ஆகி அவங்க வந்து ஜூன் பத்தொம்போது அன்னைக்கு மானியம் வந்து கிளைம் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த வாங்கின லோன் எல்லாத்தையும் போட்டு மாட்டுக்கொட்டைகள்லாம் கட்டி அதுக்கான ஃபோட்டோஸ்லாம் வந்து பேங்க்கில் ஏற்றி அப்போ வந்து பத்தொம்போது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கிளைம் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஃபண்டு பாருங்கள், இப்போ பதினெட்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் வந்து ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம், அதாவது டோட்டல் அஞ்சு லட்சம் அவங்க வந்து அவங்களுக்கு பட்ஜெட்டு. அதில் ஒன்று எழுபத்தஞ்சு வந்து மானியம் வந்துடுச்சு. ஸோ இதில் இப்போ அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து ஃபீஸை வந்து டிடெக்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போ பாருங்கள், ஆல்மோஸ்ட் மார்ச் ஒன்றாந்தேதி வந்து பேங்குக்கு ஃபார்வர்ட் ஆகி அப்புறம் லோன் எல்லாமே போச்சு. ஆல்மோஸ்ட் ஒரு வருஷம் வந்து அவங்களுக்கு மானியம் வர்றதுக்கு ஆயிடுச்சு. இப்போ இந்த மானியம் எப்படின்னா, இன்னும் மினிமம் ரெண்டு வருஷம் வந்து அப்படியே அக்கௌண்ட்டில் தான் இருக்கும், அசலில் எடுத்துகிட்டு போய் கழிக்க மாட்டாங்க. இந்த ஒன்று எழுபத்தஞ்சுக்கு நார்மலாக பேங்கு பத்து புள்ளி ஆறு பர்சன்ட் வட்டி போட்டாங்கன்னா இதுக்கும் வட்டி போடுவாங்க. அதுக்கப்புறம் அதாவது மினிமமாக நீங்கள் லோன் சாங்ஷன் ஆனதுலேருந்து மூணு வருஷம் வரைக்கும் அக்கௌண்ட்டில் மெயின்டைன் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் தான் அசலில் கொண்டு கழிக்கணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் நார்மல் லோன் வாங்குறதுக்கு சப்சிடி லோன் வாங்குறதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. இங்கே யாரையுமே எதையுமே நம்ம சொல்ல முடியாது. இப்போ நாங்கள் வந்து உங்களுக்கு ஸ்கீம் இருக்குது, அப்ளிகேஷன் இதை போடலாம், என்னென்ன இருக்குது அப்படின்ற மாதிரி எனி டைம் எது வேணாலும் சேஞ்ச் ஆகலாம். ஸோ அப்போ சேஞ்ச் ஆகும் பொழுது இப்போ கஸ்டமர் என்ன பண்ணுவாங்க, சில பேர் நம்ம ஆன்லைனில் போடுறோம், ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் போடுறோம்னா நாளைக்கு சப்சிடி வரலன்னா நீங்கள் தான் சப்சிடி வாங்கி தரல அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இவ்வளோ நாள் வந்து வெயிட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய கேஸ் இருக்குது. இதே மாதிரி நான் நெக்ஸ்ட்டு வந்து என்எல்எம் ஒருத்தங்களுக்கு போடுறேன். ஸோ அவங்களுக்கும் எப்படி ஆனதுன்றதை பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது குடோன்ஸு, கோல்டு ஸ்டோரேஜு என்னென்ன சப்சிடிஸ் பண்ணணுமோ, ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் பண்ணணுமோ எங்கள் மூலியமாக நீங்கள் பண்ணிக்கலாம்.